Om Sairam, Jai Sairam. Sai பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம். சிறிது காலம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. அனைத்தையும் நான் மாற்றி காட்டுகின்றேன். நீ ஏதாவது விரும்பினால் முதலில் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நம்பிக்கை அற்புதம் செய்கின்றது. அதற்கு நேரம் இருக்கும். ஆனால் நிச்சயம் அதை நீ பெறுவாய். என் மீது நம்பிக்கை வைத்து, உண்மையான பக்தி வைத்து, பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. உன் துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவரை உன்னிடமிருந்து யாராலும் பிரிக்க முடியாது. காரணம் இல்லாமல் நீ அவரை சந்திக்கவில்லை. உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் நீ அவருடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவே நீ அவரை சந்தித்தாய். நீ விரும்பிய வாழ்க்கையை நிச்சயமாக வாழப்போகின்றாய். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். நீ ஆசைப்பட்ட நேசித்த உன் துணையுடன் நிச்சயம் உன்னை சேர்த்து வைக்க போகின்றேன். உனக்கு நல்ல நேரம் இதோ வந்துவிட்டது. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உன்னை மென்மேலும் உயர்த்தும். உன் துணையை இப்பொழுது நீ பிரிந்திருக்கும் சூழ்நிலையை வைத்து கவலை கொள்ளாதே. மாற்றங்கள் வரும் சமயத்தில் நிச்சயம் உனக்கான மாற்றம் வரும். அது உன் வெற்றிக்கான, உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களாக கூட இருக்கும். நீ விரும்பிய உன்னுடைய துணையுடன் உன்னை சேர்த்து வைக்க போகின்றேன். சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.